Hello friends, welcome to serial neram. இப்போ 336 எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்றதான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். போன தடவை எதில் முடிஞ்சு அப்படின்னா, அந்த ஜனனி வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கா, எப்படியா ஹாஸ்பிட்டலில் போகணும்னு சொல்லி பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது எப்படியாவது இவன் போலீஸ்காரன் தடுத்துகிட்டே இருக்காப்புல. அப்படியே உடனே எத்தாப்புல அந்த இது ஜட்ஜி வீடு வந்துருச்சு. அதோடு போய் கட்டி வண்டியை நிப்பாட்டினாங்க. அதோட கட்டாடி முடிஞ்சுச்சு. அப்படியே ஜனனி வந்து உடனே இப்போ அதோடைய கண்டினியூ அப்படியே கரெக்டாக அந்த ஜட்ஜி வீட்டுக்குள்ளே போகும்போது கரெக்டாக அங்கே போய் வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே உடனே இறங்கி we need help ma'am, we need help ma'am அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அப்படியே ஜட்ஜி பார்த்து என்னமோ என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே வந்து கேட்குறாங்க. கேட்ட உடனே இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனை எல்லாம் அந்த சக்தியை அவங்க அடைச்சி வச்சுருக்காங்க, இவ போய் இப்போ எப்படி காப்பாற்றினா, ஹாஸ்பிட்டலில் போகிற வழியில் இவ என்னென்னமோ சொல்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி என்ன நடந்ததெல்லாம் ஃபுல்லாக ஜட்ஜி மேடத்தில் சொன்ன உடனே, மேடம் இவர் வந்து அப்புறம் ஸ்டார் அம்மா எப்படி கடத்துறாங்கன்னு சொல்லி எங்களை பிடிச்சி வச்சுட்டு ஹாஸ்பிட்டல் போக விடாமல் தடுத்துட்ருக்காரு, அவர் என் ஹஸ்பண்ட் ரொம்ப உயிருக்கு போராடிட்டு இருக்காரு அப்படி இப்படின்னு சொன்ன உடனே உடனே சரிம்மா கவலைப்படாதீங்க, நான் ஒரு ரெண்டு போலீஸ்காரங்களை அனுப்பிச்சிக்கிறேன், நீங்கள் முதல்ல போய் இவங்களை போய் ஹாஸ்பிட்டலில் சேருங்க, அவங்க கூடவே ரெண்டு போலீஸ்காரங்க இருப்பாங்க பாதுகாப்புக்கு அப்படின்னு சொன்னேன். உடனே எஸ்பியை வர சொல்லுங்கள், ரெண்டு பேர்த்த அனுப்புங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க. ஆர்டர் போட்டோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. அப்படியே ஹாஸ்பிட்டலில் போனால் சக்தி உனக்கு எதுவும் ஆயிருக்காது, உள்ளே பார்த்துக்கோங்கன்னு சொன்னோன்னே டாக்டர் பார்த்துட்டு பல்ஸு இல்லையேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை இல்லை சக்தியெல்லாம் நல்லா நல்லா தான் இருக்கும், நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணுங்க, அதெல்லாம் கரெக்டாக நல்லா தான் இருப்போம் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தன்னுடைய ஹஸ்பண்ட் வந்து அந்த மாதிரி பல்ஸ் இல்லைன்னு சொன்னே இவளுக்கு ரொம்ப ஷாக்காகி ஒரு பைத்தியமான சுச்சுவேஷன் மாதிரி இதாகிட்டா. அப்படியே அதெல்லாம் நல்லா நல்லா தான் இருக்கும், நீங்கள் செக் பண்ணுங்கள், அவர் செக் பண்ணாமல் சொல்லாதீங்க, போய் செக் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே சரி சொன்னதுக்காக டாக்டர் போய் செக் பண்ணுறாப்புல. மறுபடியும் பல்ஸ் இறங்குற மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் தெரியல, பல்ஸ் வந்த மாதிரியும் தெரியல, முழுசாக போன மாதிரியும் தெரியல, அந்த சுச்சுவேஷன் இருக்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இவ வெளியில் வந்து ஜனனி கடவுள்கிட்ட வேண்டிகிட்டே இருக்கா, இந்த மாதிரி சக்திக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிற வரவங்கிட்டலாம் பைத்தியம் மாதிரி சக்தி வந்துடுவான்ல, அவனுக்கு பல்ஸ் எல்லாம் இருக்குல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போகிற வரவன்ட்ட ஃபுல்லாக ஒரு மென்டல் ஆன மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்து அப்படியே பேசிகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் ஆயிடுவார் செய்வாருன்னு சொல்லி போலீஸ்காரங்ககிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியில் டாக்டர் வெளில வந்தோடனே என்ன டாக்டர் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டோடனே, முதல்ல இப்போ பரவாயில்லம்மா, பட்டு ஃபுல்லாக ஓகேன்னு சொல்ல முடியாது, பட் எல்லா ஆர்கன்ஸுக்கும் வந்து ஆக்சிஜன் போகல அப்படின்றதுனால கொஞ்சம் இதாக தான் இருக்குது, கிரிட்டிக்கலாக தான் இருக்குது, ஆனால் எந்த சுச்சுவேஷனுக்கும் தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்புறம் கடைசியில் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ஓகே தான் இப்போதைக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் ஜனனிக்கு உயிரே திரும்ப வந்திருக்கு, ஒரு பைத்தியம் மாதிரி வளர்றதை அப்போ தான் நிப்பாட்டியிருக்கா. சக்தி உயிர் பழைச்சிட்டான், கடவுளே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு உடனே அடுத்து அந்த சீனை ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு அப்படியே ஜட்ஜி வீடு காட்டுறாங்க. ஜட்ஜி வந்து பார்த்துட்டு அந்த அந்த என்ன சார் எஸ்பி சார் என்னாச்சு இந்த கேஸ் அப்படின்னு சொன்னோடனே அந்த ஆள் யார்கிட்ட பேசினாரோ அந்த குணசேகரனுடைய ஃபைலை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வர சொல்லி பார்த்துட்டு படிச்சுட்டாங்க. உடனே அந்த இது அந்த பொம்பளை என்ன பண்ணுறாங்க, அந்த பிள்ளையை கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னோடனே ஜனனி உள்ளே வரான். உள்ளே வந்தோடனே இந்த கேஸ் ஃபைல் படித்து பார்த்தோமா, அந்த குணசேகர் மேலே பெரிய நிறைய கேஸ் இருக்குது, இவர் ஜாமீனில் தானே வெளில வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் மேடம், இல்லை இதை தவிர நிறைய என்னென்ன பண்ணியிருக்காரு, சரி என்னென்ன பண்ணியிருக்காருன்னு எனக்கு ஃபுல்லாக சொல்லிடுங்க, நான் என்னென்னு பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே ஜனனி ஆரம்பத்துலேருந்து என்னென்ன பண்ணால், அவங்க அம்மாச்சி கொலை பண்ணது, அவங்க இது அப்பத்தாவை கொலை பண்ணது, பிளாஸ்ட் பண்ணது, என்ன இது குழந்தைய கடத்தினது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல எல்லா வேலையும் சொல்லி சொன்னோடனே இவ்வளோ பெரிய குற்றம் நடந்திருக்கு, நீங்கள் ஏன் கொஞ்சம் கூட கேஸ் ஃபைல் பண்ணவே இல்லை? இல்லை மேடம், கேஸ் ஃபைல் பண்ணால் அவர் எப்படியாவது இப்போ பணம் சில ஆட்கள் செல்வாக்கை வச்சு எப்படியா வெளியில் வந்துடுறாரு, அதனால தான் எதுவுமே பண்ண முடிய மாட்டேது அப்படின்னு சொன்னோன்னே, ஓகே இந்த இதை நானே டீலிங் பண்ணுறேன், நானே எஸ்பிக்கு ஆர்டர் போடுறேன் டேரெக்டாக, இதுக்குன்னு ஒரு தனிப்படை அமைச்சு சீக்கிரம் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த குணசேகரனையும் கதிரையும் அரெஸ்ட் பண்ண சொல்லி ஆர்டர் போட்டேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, உங்கள் ஹஸ்பண்டு சரியாயிருவார், கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே ரொம்ப நன்றி மேடம் காப்பாற்றணும்னு சொன்னோடனே அப்படியே உடனே அந்த எந்த இன்ஸ்பெக்டர் இவளை இது பிரெயின் வாஷ் பண்ணி வேறு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகணுன்னு சொல்லிட்டு காரணத்தை வச்சு வேறு எங்கேயோ கூப்பிட்டு போகணுன்னு நினச்சானா அந்த இன்ஸ்பெக்டருக்கு நீங்கள் இந்த மாதிரி குற்றவாளி கூட துணை புரிஞ்சதுக்காக உங்களுக்கு 6 மாதம் சஸ்பென்ஷன் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லி எஸ்பிட்ட ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அந்த இன்ஸ்பெக்டருக்கு டென்ஷன் ஆகிடுச்சு, ஐயோ தேவையில்லாம மாட்டிக்கிட்டு 6 மாதம் சஸ்பென்ஸ் ஆகிட்டோமே அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு அப்படியே இந்த சைடு வீட்டில் காமிக்கிறாங்க. வீட்டில் அம்மாச்சி வந்து வெளியில் உட்காந்துட்டு இருக்காங்க. வெளியில் உட்காந்துட்டு இருக்கும்போது அப்படியே கரெக்டாக குணசேகரன் கதிரி ஞானம் 3 பேர் காரில் வந்து இறங்கினோடனே, டேய் பெரியவனே அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா என்ன ஏன் வெளில உட்காந்துருக்கேன், உள்ளே வந்து உட்காருமா அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அவர் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி ஏன்ப்பா இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லி அம்மாச்சி கேட்குறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, நீ தான் அந்த ஒரு சக்தியை கடத்தி வச்சுருக்கியா, அவனை அடித்து கொடுமைப்படுத்துறியா, அந்த கட்டி தொங்க விட்டது ஃபுல்லாக நீ தானா அப்படி இப்படின்னு சொல்லி, ஏன் அப்படி நீ இவளுக்கு சொன்னாளுங்களா அப்படின்னு சொல்லி குணசேகரன் கேட்குறான். இல்லைப்பா இவளுக்கு சொல்கிறது இருக்கட்டும், பட் நீ தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கியா, அவன் நீ பெரிய வேண்டாம், அவன் கடைக்குட்டி சிங்கண்டா, அவனை போய் ஏன் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்க அந்த மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மையா இல்லையா அந்த கேட்குறது தான் உன்ட்ட கேட்டேன். ஏம்மா இவளுக்கு பேசுகிறத வச்சுட்டு நீ என்னை சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். நான் சந்தேகப்படலப்பா, நான் கேட்க தான் செஞ்சேன், என்னம்மா அறிவுக்கரசி வேறு என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கான், எனக்கு பயமாக இருக்குது, அதான் சக்தி எங்கடா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே குணசேகரன் எதுவுமே வாய் திறந்து பேசாமே இருக்காப்புல, என்ன சொல்கிறது எது சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கடையில் கதிர் வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறேன். ஏம்மா அது அன்னைக்கு தான் சக்தி அவனே தானே வெளியில் போகணும்னு சொன்னியா, இந்த படித்த புத்திசாலிகள்லாம் இருக்காளுகள்ல, இவளுக்கு பேச்சை கேட்டு தானே வெளியில் போனியா, அது அன்னைக்கே கை காலை உடச்சி வீட்டில் உட்கார வச்சுருந்துருக்கணும், இப்போ நீ இப்போ எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டேன், மாட்டினதுக்கு நாங்கள் தான் காரணம்னு சொல்லி எங்களை சொல்லிட்டீங்கன்னா அண்ணன் தான் காரணம் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாப்புல இல்லை, பின்ன என்ன அப்புறம் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா உடனே அம்மாச்சி வந்து எதுவுமே கேட்காம, டேய் பெரியவனே நீ உள்ளே வாடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. மீனாட்சி அம்மன் முன்னாடி, டேய் நான் வச்சு கேட்குறேன், நீ சக்தி எங்கே, அவங்க நீ பெரிய வீட்டுக்கு மூத்தவன்ற போது அவன் கடைக்குட்டிடா, அவனை ஸ்கூலில் சேர்த்ததுலேருந்து முதற்கொண்டு கல்யாணம் வரை எல்லாமே நீ தான் பண்ண, அந்த அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி கூட அந்த பொண்ணு வேணான்னு நான் தான் சொன்னேன், ஆனால் நீ தான் அவள் ஓகே சம்மதிச்சு நீ தான் அந்த பொண்ணை கூட உள்ளே கூட்டிகிட்டு வந்த கல்யாணம் முடிச்சு எல்லாமே இவ்வளோ தூரம் பண்ணிவிட்டு நீயே அவனை கடத்தி வச்சிருந்தேன்னு என்னடா அர்த்தம், என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு ஏதாவது பதில் சொல்கிறான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் குணசேகரன் கடைசியில் உடனே ரொம்ப டென்ஷன் ஆகி அப்படியே அவங்க அம்மா மேலே கை வச்சு, ஏம்மா உன் மேலே சத்தியம்மா, சக்திக்கு எதுவும் ஆகாது, சக்தி குடும்பத்துக்கு எதுவுமே ஆகாதுமா, சரியா, இது உன் மேலே சத்தியம்மா, என்னை நம்புமா அப்படின்னு சொல்லி சத்தியம் சொல்லிட்டாப்புல.
ஆனால் என்ன விஷயத்தில் சொன்னாப்புலன்றது எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா ஏற்கனவே ஞானத்துக்கிட்டையும் கதிர்கிட்டையும் நம்ம குடும்ப ரத்தத்துக்கு எதுவுமே ஆகாதுன்னு சொல்லி ஒன்று சொன்னாப்புல. அப்படின்ற போது சக்திக்கு எதுவும் அப்போ சக்தி இவருடைய குடும்ப ரத்தம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கெஸ்ட் தோணுச்சு எனக்கு. இப்போ அவங்க அம்மாட்ட சக்தியோட குடும்பத்துக்கு எதுவுமே ஆகாது, ஆக விட மாட்டேன், நான் பார்த்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஒரு ஜனனியை இவர் தான் காப்பாற்றுவாரா என்ன இது அப்படின்றது தெரியல. பார்ப்போம் அடுத்து என்ன எபிசோடில் என்ன நடக்குது ஏது நடக்குன்றதை பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.